சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு ஆல் the children அறக்கட்டளை சார்பில் அங்கன்வாடி பணியாளர்களுக்கு நடந்த யோகா பயிற்சி வகுப்பு. திருச்சி துறையூர் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளை மற்றும் ஆல் the children அறக்கட்டளையின் சார்பில் துறையூர் CSI பள்ளியில் சர்வதேச யோகா தின பயிற்சி வகுப்பு நடைபெற்றது. இந்த யோகா பயிற்சி வகுப்பிற்கு ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர் நவீன் ரெட்டி தலைமை தாங்கினார். மேலும் இப்பயிற்சியில் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளை நிர்வாகிகள் பெருமாள், பாலசுப்ரமணி, பூபாலன், ரங்கராஜ், சேதுராஜன், மலர்விழி சந்திரா, திலகவதி, செல்வராஜ் அனைவரும் கலந்து கொண்டு யோகா பயிற்சி வழங்கினார்கள். மேலும் சிறப்பு விருந்தினராக பேராசிரியர் சுபித்ரா ரங்கநாயகி யோகா பயிற்சி பற்றிய விளக்கங்களையும் பயிற்சியையும் வழங்கினார். மேலும் ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்ட CNI Krishnaveni, சமூக ஆர்வலர் புஷ்பவல்லி கலந்து கொண்டார்கள். இப்பயிற்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் ஆல் the children அறக்கட்டளையின் சார்பில் இலவசமாக யோகா மேட் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியினை ஆல் the children மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் முருகையா ஏற்பாடு செய்திருந்தார். யோகா பயிற்சியில் மூச்சு பயிற்சி, கை பயிற்சி, கண் பயிற்சி, மன அமைதிக்கான பயிற்சி மற்றும் அனைத்து பயிற்சிகளுக்கும் விளக்கங்களையும் அதன் பயன்களையும் பேராசிரியர் சுபத்ரா ரங்கநாயகி சிறப்பாக எடுத்து கூறினார்கள். இப்பயிற்சியில் 100க்கும் மேற்பட்ட அங்கன்வாடி பணியாளர்கள் கலந்து கொண்டு யோகா பயிற்சி மேற்கொண்டார்கள்.